நடிகர் Ajithkumar சென்னை ரேஸ் ட்ராக்ல குடும்பத்தோட நேரம் செலவிடும் புகைப்படங்கள் சோஷியல் மீடியாவில் இப்போ வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. மைக்கா கோ கார்ட் சர்க்கியூட் என அழைக்கப்படும் மெட்ராஸ் சர்வதேச கார்டிங் அரங்கத்தில் Ajithkumar மற்றும் அவரின் மனைவி மகன் இருவரும் இருக்கக்கூடிய புகைப்படங்களை அவரது செய்தி தொடர்பாளர் சுரேஷ் சந்திரா தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த போஸ்ட்ல அஜித்தை விட அதிக கவனம் பெற்றிருக்காரு அஜித்தோட மகன் ஆத்விக் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் ஃபுட்பால் பிளேயராக அறியப்பட்ட 9 வயது ஆத்விக் ரேஸ் கார்ல அமர்ந்திருக்கக்கூடிய வீடியோவை Ajithkumar ரேசிங் அதிகாரப்பூர்வ பக்கத்தில் பகிர்ந்திருக்காரு. ஆத்விக்கு அஜித் கார் ரேஸ் பற்றி அறிவுரை கூறும் தந்தை மகன் மூமெண்ட் அனைவரின் கவனத்தையுமே ஈர்த்திருக்கு. அந்த வீடியோவை பலருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. சமீப காலங்களில் சினிமாவுக்கு இணையாக கார் ரேஸ்லையும் கவனம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காரு Ajithkumar. Ajithkumar ரேசிங் குழுவுடன் அவர் பங்கேற்ற துபாய் 24 மணி நேர போட்டி பெரும் வரவேற்பை பெற்றது. தொடர்ந்து ஐரோப்பாவில் நடைபெறும் போட்டிகளில் கலந்துகிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த ஆண்டு கார் ரேஸ் சீசன் முழுவதும் களத்தில் இருக்க போவதாகவும் பேசியிருக்காரு. இந்த ஆண்டு ஏற்கனவே அவரது விடாமுயற்சி திரைப்படம் வெளியானது. அடுத்ததாக வரக்கூடிய 10ஆம் தேதி ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கியுள்ள good bad ugly திரைப்படம் வெளியாக இருக்கு. இப்போது தந்தையும் மகனும் சென்னையை அடுத்த இருங்காட்டு கோட்டை அருகில் உள்ள ரேஸ் ட்ராக்கில் பயிற்சியில் ஈடுபடுவதும் ஷாலினி அதை ஊக்குவிப்பதும் வீடியோவாக பதிவிட்டிருக்காங்க. முக்கியமாக ரேஸ் ட்ராக்ல 2 கார்களில், அதாவது ரேஸ் கார்களில் Ajithkumaரும் அவருடைய மகன் ஆத்விக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரேஸ் விட்டு ஓட்டுற அந்த வீடியோ சோஷியல் மீடியாவில் இப்போ பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு.